அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க, மாட்டுப் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல உழவு அப்படின்னு சொல்லும்போது அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது மாடுகள் தான். அதனால் அந்த மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஒரு பண்டிகை அப்படின்றது கொண்டாடப்படுகின்றது. மாடுகள் நாம் போற்றி வணங்க வேண்டிய தெய்வங்கள். அந்த மாடுகளால் தான் நாம் பால் அப்படின்றத நாம் பயன்படுத்துகிறோம். பிறந்த குழந்தைகளில் இருந்து நாம் இந்த பாலை கொடுத்துட்டே இருக்கிறோம். அதற்கு காரணமானது யார் அப்படின்னா கோமாதா தான். பால், மோர், தயிர், நெய் இப்படி எல்லாமே கோமாதாவில் இருந்து தான் நமக்கு வருகின்றது. அதே மாதிரி உழவு தொழிலுக்கும் இந்த கோமாதா உறுதுணையாக இருக்குது. இந்த கோமாதாவை நாம் போற்றி வணங்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள். முன்காலங்களில் எப்படி செய்வாங்க அப்படின்றத பார்த்துட்டு நாளைக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாடுகள் வைத்திருக்கக்கூடியவர்கள் நாளைய தினம் அந்த மாடுகளை நல்லா குளிப்பாட்டிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அதனுடைய அந்த கொம்புகளுக்கு நல்ல பெயிண்டெல்லாம் அடிப்பாங்க. ரெண்டு கொம்புகளுக்கு ஒரே பெயிண்ட்டு சிலர் அடிப்பாங்க, சிலர் வேறு வேறு பெயிண்டெல்லாம் அடிப்பாங்க. அடிச்சுட்டு குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த பேரெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது ஓலையில் செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். குமரி அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு அந்த கொம்புகளில் மாட்டி விடுவாங்க. மாட்டிட்டு ஐயர்கிட்ட போயிட்டு அந்த ஐயரே எல்லா வீடுகளுக்கும் சென்று அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் யாருடைய பெயரில் நல்லா இருக்குது அப்படின்றத பார்த்து சொல்லுவார். அதற்கு பிறகு அவர்கள் அந்த நேரத்தில் ஏர் உழுதல் அப்படின்றத செய்வாங்க. இந்த மாடுகளையும் ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு மாடு மடக்குதல் அப்படின்றதையும் செய்வாங்க. ஒரு ஏரிக்கரை அந்த மாதிரி பொதுவான ஒரு இடத்திற்கு அந்த ஊரில் இருக்கின்ற மாடுகளெல்லாம் கொண்டு வருவாங்க. பலூன்ஸ் எல்லாம் கட்டுவாங்க. அதை பார்ப்பதற்கு அந்த ஊர் மக்கள் எல்லாம் போவாங்க. போயிட்டு அந்த மாடுகள் நல்லா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதை வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. அவங்கவங்க அந்த விளை நிலங்கள் இருந்தால் அங்கே போயிட்டு உழுதுட்டு வருவாங்க. அங்கே போய் உழுவதை விட இந்த பொது இடத்துல உழுதுட்டு, அதாவது ஊர் முழுக்க பொது இடத்துல போயிட்டு அந்தந்த பேர்களுக்கு நல்லா இருக்கோ அவங்க உழுதுட்டு வருவாங்க. காலையில் அந்த மாட்டு பொங்கலை வைப்பாங்க. அதில் அந்த பொங்குகின்ற நீரை ஒரு சொம்புல எடுத்து வச்சுருப்பாங்க. அதற்கு பிறகு என்ன செய்வாங்க அப்படின்னா, விளை நிலங்களில் இந்த பொங்கிய அந்த பொங்க நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கொண்டு போய் விளை நிலங்களில் நல்லா தூவி விட்டுட்டு வருவாங்க. இதன் மூலமாக விளைச்சல் நல்லபடியாக வரணும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. இந்த மாதிரி பண்ணிட்டு அதற்கு பிறகு வந்து இந்த மாட்டு வண்டி அப்படின்னு இருக்கும். அதில் இந்த மாடுகளை பூட்டி அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாரையும் அந்த மாட்டு வண்டியில் அமரச் செய்து அழகாக அந்த ஊரை வந்து சுற்றி வருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சுருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். எங்களுடைய சிறு வயதில் இப்போ சொன்ன அனைத்தையும் நாங்கள் வந்து செஞ்சுருக்கிறோம். இந்த மாதிரி முன்காலத்தில் கொண்டாடுவாங்க. இப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். கோமாதா உங்களுக்கு எங்கே தென்படுகின்றதோ அல்லது கோசாலைகளுக்காவது சென்று அந்த கோமாதாவிற்கு மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து பூ அலங்காரம் செய்து அதற்கு ஒரு ரவிக்கையோ வேஷ்டி டவலோ கொடுத்து மரியாதை செலுத்தி அதற்கு உணவு வந்து சாப்பிடுவதற்கு உண்டான அந்த கோ கிராசத்தை கொடுத்து மாட்டுப்பொங்கலை வந்து நல்லபடியாக செய்யுங்க. நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த பெரும் பொங்கல் அன்னைக்கு என்ன செய்கிறோமோ அதே தான் மறுபடியும் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வச்சு மாடு கிட்ட போயிட்டு அதற்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு ஒரு இலையில் வந்து நாம் செஞ்ச அந்த பொங்கல் வடை எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த மாட்டுக்கு பூஜை பண்ணிட்டு அதற்கு பிறகு வந்து மறுபடியும் வீட்டில் வந்து பூஜை பண்ணி சூரிய பகவானுக்கும் பூஜை பண்ணி இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து மாட்டுப் பொங்கலை செய்வோம். பெரும் பொங்கல் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் மாட்டுப் பொங்கலும் செய்வோம். அது எங்களுடைய வழக்கம். உங்கள் வீட்டில் உங்களுக்கு என்ன வழக்கம் இருக்கோ அதை வந்து நாளைய தினம் நீங்கள் செய்யுங்க. வழக்கம் இருந்தாலும் இல்லை அப்படின்னாலும் கோமாதாவை நாளைய தினம் வந்து வணங்குங்க. இதுதான் நான் வந்து உங்ககிட்ட சொல்ல வந்த விஷயம். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.